Now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை G M Udaya Velu brothers Thirumanapathi M K S Gopa நண்பர்கள் சார்பாக தர்ம முனீஸ்வரர் துணையோடு நல்லேந்தல் நாடு பாசப்பறவை செந்தில் சந்தோஷ் அவரது முனிகாலை
அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் நாவினிப்பட்டி பி எஸ் ஸ்குவாடு நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்ன ராஜாக்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற தனக்கென்று தனி முத்திரை பதித்த சூர்யா ரேடியோ அன்பு உறவுகள் சார்பாகவும் உதயா பாவிஸ் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வஞ்சம் கொண்ட நெஞ்சத்தினர் முன்னே வட்டம் அமைத்து, வட்டத்தின் நடுவில் நடுகள் புதைத்து, புதைத்த நடு கல்லில் கயிறை திணித்து, திணித்த கயிறில் வடத்தை பிணைத்து, பிணைத்த வடத்தை காளையின் கழுத்தில் திணித்து, வட்டமிட்ட வட்டத்தினுள் திட்டமிட்டு காளையை களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் நாவினிப்பட்டி பி எஸ் நண்பர்கள் துடிப்புடன் போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாநகரினுடைய மண்ணின் மைந்தர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞரின் எழுச்சி நாயகன் தொழிலதிபர் அண்ணன் சூரக்குண்டு பி எஸ் இளையராஜா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலை தயார் நிலைக்கு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து.
அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்துள்ள சாத்தனேந்தல் ஈஸ்வரன் அவர்களை விழாக்களின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டி வரவேற்கப்படுகிறார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மண்ணினுடைய மைந்தர் தொழிலதிபர் அண்ணன் சூரக்குண்டு பி எஸ் இளையராஜா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிக்க துடிப்பு மிக்க வீரர்கள்,
துட்டிப்பான காலையா, துட்டி ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுட்டல் மேனியா.
துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மண்ணினுடைய மைந்தர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞரின் எழுச்சி நாயகன் பாச தளபதி சூரக்குண்டு தொழிலதிபர் பி எஸ் இளையராஜா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. அப்ப நம்பர் அஞ்சு மாட்டு மேல தவக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களும் காலை மூர்ச்சா. அண்ணன் பி எஸ் இளையராஜா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்துகின்றார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காளையினுடைய உரிமையாளர்களே, மாடுபுடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வடமஞ்சு விரட்டு வரலாற்றிலே விறுவிறுப்பாட்டத்திற்கு சொந்தக்காரர்கள் வடமாடு புகழ் திருமணபதி எம் கே எஸ் கோபால் நண்பர்கள் சார்பாக, ஜி எம் உதயா வேலு பிரதர் சார்பாக, தர்ம முனீஸ்வரர் துணையோடு நல்லேந்தல் நாடு பாசப்பறவை செந்தில் சந்தோஷ் அவரது மொனி காளையா.
இல்லை மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டி பி எஸ் ஸ்குவாட் நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஈட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டிய கைதட்டுங்கள், உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்க
தீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக ஏஎஃப்சி ஜெயம் சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவுக்குள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறு முன்னை பின் தொடர். அப்ப அப்ப இப்ப இருங்க இருங்க.
விதை
நம்பர் அஞ்சு, நம்பர் நாலு, நீங்க வாழை எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கலாம், வெட்டி சுண்டி இழுக்க கூடாது. வாழை எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கலாம், வெட்டியோ சுண்டி இழுக்க கூடாது. சீட்டி அடியுங்க.
விதைத்த நடு கல்லும் உன் அண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி ஊச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிழுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காளை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணனின் வில்லு வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை மூட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
தட்டுங்கள்,
வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
திமிழில் முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனமிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
தமிழர்களின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
சித்தாக்கூர் மண்ணிலே காளையும் சிலுக்கில் இருக்கின்றது.
சித்தாக்கூர் மண்ணுதா எங்க ஊரு,
அந்த நொண்டி சாமி அருளால் ஆடுது பாரு விருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
திறன் கொண்ட வீரர்களா கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து வீரத்தை கடைசி பத்து நிமிடம்.
பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க, சீட்டி கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அறிந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் குலவையிட்டால் காலை கதிராடு.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
சித்தாக்கூர் மண்ணிலே வெல்ல போவது யாரு?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்ட நல்ல ஹொட்டலில் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை G M Udaya Velupuram Thirumalapathi M K S Gopal நண்பர்கள் சார்பாக தர்ம முனீஸ்வர் துணையோடு அல்லேந்தல் நாடு பாசப்பறவை செந்தில் சந்தோஷ அவரது முனிகாலை.
ஒற்றை திலகம் நெற்றியில் இட்டு இரட்டை பதத்தை கொம்பில் சொருகி மூன்று விரல்களால் பட்டை அடித்து நான்கு கால்களில் வண்ணம் அடித்து ஐந்து விரல்களால் மேனி எங்கும் சந்தனம் அள்ளி தெளித்து வந்த காளையா இல்லை. ஆறு நாள் விரதம் இருந்து ஏழு வர்ணத்தில் உடையணிந்து எட்டு திக்கும் உள்ள தெய்வத்தை வணங்கி ஒன்பது கரம் ஒன்றிணைத்து பத்து விரல்களை ஒன்றிணைத்து ஆடு களத்திலே அசுரன் போல் ஆடிக்கொண்டிருக்கின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை
நாட்டிற்கு சிறப்பு பரிசாக Jallikattu புகழ் வாடிவாசல் நாயகன் நாட்டார் மங்கலம் கூடுஅம்பலம் நினைவாக நிசாந்தம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கூர்
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சின்ன ராஜா கூர் சூர்யா ஆடியோஸ் உதயா பாவிஸ் நண்பர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கூர் தீட்டிய இரு கொம்புகளுக்கு பெருமை சேர்த்திடவா? கூர்நோக்கு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
மதுரை மாவட்டம் சித்தாக்கூர் முருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிக துடிப்பு மிக்க வீரர்கள்.
துட்டிப்பான காலையா, துட்டி துட்டி துட்டிக்கு யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
துடி துடிக்கின்ற வீரர்களா? ஈட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
இதற்கட்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்ட பதினெட்டாங்குடி மதுரை மாவட்டம் ஏஎஃப்சி ஜெயம் சார்பாக பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு ரொம்ப பிரபா நினைவுகள் தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு வாடிவாசலை தயார் நிலையில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu
இல்ல யாட விட்டு ரசிப்பது தான் வட மஞ்சு விரட்டு
என ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை Velu brothers Thirumanapathi M K S Gopal நண்பர்கள் சார்பாக தர்ம முனீஸ்வரர் துணையோடு நல்லேந்தல் நாடு பாசப்பறவை செந்தில் சந்தோஷ் அவரது முனிகாலை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட மேலூர் நாவினிப்பட்டி பி எஸ் ஸ்குவாட் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, வீரத்தை அப்ப நம்பர் நாலு எந்திரிச்சுங்க.
ஐயா தந்த வீரமா?
அப்ப வீரத்தை நிலைநாட்டி லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம் காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்க. பரிசு தொகையினை சிறப்பு பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, திமிலில் முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடா.
கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் துடிப்பு மிக்க வீரர்கள்,
துடிப்பான காளையா, ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா? ஆறு அறிவு படைத்த ஒன்பது நாயகனா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கைதைக்கும் வீரர்களா?
கால்வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதைக்கும் ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் முரட்டுகின்ற காளையா?
அதனை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்க. அப்ப எந்திரிச்சிங்க.
கைதட்டு.
அப்ப அப்ப கவனம் விளையாடுங்க. நேரங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
அப்ப சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் ஆரவாரம் பண்ணக்கூடாது தெரியுமில்ல. நேரங்கள் நெருங்கி லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடா, கடைசி மூன்றே நிமிடா.
மூன்று நிமிட ஆட்டத்தில் வரலாறு பதிக்க போவது காலையா?
காளையர்களா கைதட்டுங்கள்.
ஈட்டி அடிங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
பெண்கள் குலவையிட்டால் காளையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, அங்க கூட்டிங்க. போ சப்ஜெக்ட் ஒரு ஆள் இறங்கிக்கலாம், சப்ஜெக்ட் ஒரு ஆள் இறங்கிக்கலாம். அப்ப நீ காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண. அப்ப விழா கமிட்டி என்னை கூட்டி போங்கனே. நம்பர் நாலு வெளியே வாப்பு. அண்ணே கூட்டி போங்கண்ணே, காயம்பட்டா ஃபர்ஸ்ட் அண்ணே நீங்க தானே கூட்டி போன. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திட வெற்றி பரிசு நிலையாட்டி. லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்,
தாவணி தொட்டு கண்ணியின் கைவிட்டு
கடைசி இரண்டே நிமிட நேரம்.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனை சிறப்பு பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிக்க துடிப்பு மிக்க வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிக்கின்ற வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது நண்பர்களா? கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா அந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடா, கடைசி ஒரே நிமிட நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
G M Udaya Velu brothers Thirumanapathi M K S Gopa நண்பர்கள் சார்பாக தர்ம முனீஸ்வர துணையோடு நல்லேந்தல் நாடு பாசப்பறவை செந்தில் சந்தோஷ் அவரது முனி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய நாவினிப்பட்டி பி எஸ் நண்பர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்திருத்தி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவுகளும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு விரைந்து வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அப்ப கொஞ்சம் விரைந்து வந்துருங்க.